அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, மாம்பழத்தை பறிச்சுட்டு வந்து பழுக்க வைக்கிற பதிவு தான் பார்க்க போகிறோம். பங்கனபள்ளியும் அதிமந்திரமும் வச்சுருக்கோம். இது செந்தூரா, இது ருமானி பழம். ஒட்டு மாங்காவும் இருந்துச்சு, பறிச்சுட்டு வந்து பழுக்க வச்சுருக்கோம். மாப்பழத்திலேயே செம டேஸ்ட்டாக இருக்கிறது இம்மா பசந்து, பகனப்பள்ளி, காலப்படி. இது இது மூணும் தான் செம டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் மாம்பழம் வேணுமோ கமான்னு சொல்லுங்கள், அனுப்பி வைக்கிறோம். ஸ்கூல் போடுறனால ரெண்டு நாளாக வீடியோ போட முடியல. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.